ஆச்சி, இப்படி சொல்லாம கொள்ளாம திடுதிடுப்புன்னு எங்க கூட்டு போறியோ?
ஏட்டி, எல்லாம் நம்ம மல்லி வீட்டுக்கு தான்.
மல்லி வீட்டுக்கா?
ஆமாட்டி, அதான் அவ அக்கா மாவா மாசமா இருக்கால்ல, 5 மாசம் நடக்குதாமே.
ஆமா ஆச்சி, நானே மறந்துட்டேன் பாருங்களேன்.
அதான் டி, அவ வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மாசமா இருக்கும்போது பிள்ளையோட அத்தைமார்கள் வந்து சோறு பொங்கி போடுவாவோ, விதவிதமான சோறு. அதாவது 5 வகை, இல்லாட்டி 3 வகை, 7 வகை, 9 வகை, 11 வகை, இந்த வகையில் போடுவாவோ. ஏதோ என்னால் முடிஞ்சது 5 வகை சோறு பொங்கியிருக்கேன்.
ஐயோ ஆச்சி, எங்ககிட்டலாம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே.
ஆமா, அரிசியை கொஞ்சம் கூட்டி போட சொல்லியிருப்போம்ல. இம்ட்டுக்காண்டு குத்து பணியில யாருக்கு பத்தும்? ஏட்டி, அவளத்தையும் என்ன அந்த பிள்ளைய திங்கும் போது ஒவ்வொரு வாய் தான் ஊட்டி விடுவோம், மற்றதெல்லாம் நமக்கு தான். அதான் டி யோசிச்சேன், மாசமா இருக்க பிள்ளை மனசுல எந்த குறையும் வந்துடக்கூடாது, கவலையும் வந்துடக்கூடாது. சரி, அதான் நம்ம போய் சோறு பொங்கி போட்டு வரலாமேட்டு பொங்கிட்டோம் டி.
ஆச்சி, அப்ப நாங்க சுமந்துட்டு வர இந்த குத்து பண்ணி நிறைய சோறா?
ஆமாட்டி, இது தெரியாமல இவ்வளவு நேரம் சுமந்தேன்.
சரி, சோறு நம்ம கொண்டு போறோம், குழம்பு யாரு கொண்டு வருவா?
ஏட்டி, அது பொண்ணு வீட்டுக்காரவியே கொண்டு வருவாவளா இருக்கும்.
அட மங்குசு மண்டைகளா, இதுக்கு குழம்பு தேவையில்ல, எல்லாமே தாளிச்ச சோறு. சொல்லுதம் டீ கேட்டுடுங்க. லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், இன்னொரு இதில் தக்காளி சாதம், புதினா சாதம், மொத்தமாக 5 சாதம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வளையல். சோறு ஊட்டி விட்டுட்டு அந்த பிள்ளைக்கு ஆளுக்கு 2 வளையல் போட்டு விட்டோம்னா 5வது மாதம் சீமந்தம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் 7வது மாதம் பெரிய வளகாப்பு வைப்பாவுல, அது பொண்ணு வீட்டில இருந்து தான் வைப்பாவோ, என்ன செய்யறாவளோ தெரியல. ஆச்சி, அப்ப மல்லியக்கா வீட்டுல ஒரு விருந்து சாப்பாடு இருக்கு. ஆமா ஆமா.
ராணி, வளையல் எல்லாம் நல்லா இருக்க, அங்க போனா நமக்கு கிடைக்காது. போற வழியிலே ரெண்டு ரெண்டா எடுத்து மாட்டிக்கிடுவோமா?
வேண்டாம் கருப்பு, இது மாசமா இருக்க பிள்ளைக்கு போடுறது. அந்த பிள்ளைக்கு போட்டுட்டு மீதி இருக்குதை நம்மகிட்ட தருவாவோ.
மிச்சம் மீதியெல்லாம் என்னால மாட்ட முடியாது. எனக்கு இப்பமே ஒரு நல்ல கலரா ரெண்டு எடுத்து கூட.
வளையல கை வச்சா கடிச்சு வச்சிருவேன். இது அந்த பிள்ளைக்கு. நீனும் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு சீக்கிரமா மாசமாவு, உனக்கு நான் வளையல் வாங்கி தரேன்.
அட ஏழை கொடுத்தவள, ஒரு வளையலுக்கு சுட்டி என்னைய மாசமாக்கிருவா போலயே.
சரி சரி, ரொம்ப நேரமாக நடு ரோட்லேயே நின்று பேசிகிட்டு இருக்கோம். பிறகு போகிற வர வண்டிக்காரெலாம் அன்னதான சாப்பாடுன்னு நினச்சி பிடிங்கிட்டு போயிடுவானுவோ. வாங்க போவோம்.
ஏ அம்மா, நம்ம இங்க ஒரு மாநாடு போட்டா அங்க 2 பேருக்கும் என்ன மாநாடு நடக்கு? எட்டி நடங்க. ஆச்சி, வளையலு நமக்குண்டா? எல்லாருக்கும் உண்டு டி. அந்த பிள்ளைக்கு நான் அவ்வளோத்தையுமா போட போறோம். ஏதோ கணக்கு பண்ணி போடுவாவோ. ஆமா, ஒத்த படையில வர மாதிரி, ஒத்த வளையலா வர மாதிரி கணக்கு பண்ணி போட்டுட்டு மிச்சம் இருக்கிறதெல்லாம் நமக்கு தான். கேட்டியா கருப்பு? பொறுத்தார் பூமி ஆழ்வார். நீ பொறுத்தனா நான் உனக்கு நல்ல கலரா பத்தி எடுத்து தருவேன்.
என்னமோ சரி, எனக்கு கிளி பச்சை கலர் இல்லைன்னா சாணி பச்சை கலர்ல எடுத்து கொடு, சரியா?
ஆட்டம் கருப்பு.
ஏட்டிவளா, இப்படி அமைதியாக போனால் நல்லாவா இருக்கும்? நல்லா பாட்டு படிச்சுக்கிட்டே போவோம் டி. ஏ மானோக்கு சந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே,
ஐயே எக்க, இது பொட்ட பிள்ளை பிறந்ததுக்குள்ள பாடுற பாட்டு தாய் மாமா பாட்டுல.
ஐயா, அது வேற இருக்கா? அப்ப இந்த மாதிரி விசேஷத்துக்கு என்ன பாட்டு பாடுவாவோ?
ஏதாவது நல்ல வளகாப்பு பாட்டு பாடுங்க.
புகுந்த வீட்டுக்கு வாழ போகும் பொண்ணே, தங்கச்சி கண்ணே.
ஏட்டி இழுவ, அது கல்யாணம் முடிஞ்சு மறு வீட்டுக்கு அனுப்பும்போது போட வேண்டிய பாட்டு டி. வேற பாட்டு பாடுங்க. என்னடா இது, குழந்தை பிறந்ததுக்கும் பாட்டு இருக்கு, புகுந்த வீட்டுக்கு போறதுக்கும் பாட்டு இருக்கு, வளகாப்புக்கு என்ன பாட்டு? ஆச்சி, அதான் நீங்கள் நிறைய பாட்டு பாடுவீல, ஏதாவது ஒரு பாட்டு எடுத்து விடுங்க பார்ப்போம்.
எனக்கும் ஒன்றும் ஞாபகம் இல்லையடி. சரி, நம்மளே நடக்கிறத வச்சு ஒரு பாட்டை பாடுவோம். ஊரெல்லாம் கூட்டி வச்சு கண்ணாடி வளையல் போட்டு கன்னத்தில் சந்தனம் தடவி சாதிசனம் வாழ்த்து கூறி வயிறார சாப்பாடு போட்டு புது உசுரொன்னு வரப்போகுது, இந்த பூமிக்கு வரப்போகுது. நான் மாசமா இருக்கும்போது எனக்கு இப்படி ஒருத்தரும் செய்யலப்பா.
எனக்கு மட்டும் என்ன வகை வகையே சோறா பொங்கி போட்டாவோ? இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் கூட நடக்கல, வளகாப்பு கூட வைக்கல தெரியுமா?
நீங்க வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கணும். ஏதாவது வம்புழு திருப்பியோ.
ஏட்டி, வளகாப்பு போடுறது வந்து ஒவ்வொரு பொண்ணுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் பார்த்துடுங்க. ஏன்னு கேளுங்க டி. மொதல் 3 மாசம் நாலு தள்ளி போனதை தயக்கத்தோட வந்து சொல்லி, நாலாவது 5 மாசமும் வாந்தி எடுத்து, 6 7 மாசமும் அடி வயிறு தெரிஞ்சு, ஏழாவது மாசத்துல வளகாப்பு போடுவாவோ. எதுக்கு? பிள்ளை நல்லா உள்ள வளர்ந்துருக்கும். அந்த பிள்ளைக்கு நம்மளோட வளையல் சத்தம் எப்பயும் கேட்டுக்கிட்டே இருக்கணும். 7, 8, 9 இந்த 3 மாசமா தாய் வீட்டுக்கு கூட்டு போயிடுவாவோ. ஆச்சிக்கு சரியா ஞாபகம் இல்லை, எல்லாம் மறந்துட்டு. வளை காப்பு அப்படின்னு என்னது? அது வளையல், அது ஒரு காப்பு. நான் வந்து உனக்கு ஒரு காவலாக இருப்பேன், அந்த மாதிரி ஏதோ ஒரு அர்த்தம் வரும் டி. அதுக்கப்புறம் பிள்ளை பிறந்த உடனே பிறந்த வீட்டு சீதனமா கொடி கொலுசுலாம் போட்டு அனுப்புதவள எதுக்கு? பிள்ளை தவளை பிடிச்சி எந்திரிச்சு நடக்கச்சுல அந்த கொலுசு சத்தம் கேட்கும் பத்தியா? தாய் என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் நம்ம பிள்ளை இந்த நேருக்கு நடக்குது, அங்க போகுது இங்க போகுதுன்னு கண்டுபிடி கேக்குதான்.
அடேங்க அப்பா, ஒரு கொலுசு கொடியில இவ்வளோ இருக்கா?
இதுக்கு மேலேயும் இருக்கட்டி அர்த்தம். ஆச்சிக்கு ஒன்றும் தெரியல, எல்லாம் மறந்துச்சு. வாங்க வாங்க, சும்மா பேசிக்கிட்டே இருக்காம போவோம். நல்ல நேரம் முடியும், பிள்ளைக்கு சோறு ஊட்டிடுவோம்.
ஏக்கா.
சோ அப்பப்பப்பா, வீட்டு வாசம் முன்னாடி கடை போட்டதும் போட்டோம், என் நேரமும் வடை இருக்கா, சட்னி இருக்கா, சாம்பார் இருக்கான்னு ஆட்கள் வந்துட்டு தான் இருக்கு. நல்லவள் அம்மா தாயார் கூப்பிட முட்டியே.
ஐயே எக்க, மல்லியக்க, நான் நெட்டவல்லி.
ஐயா நீங்களா? இன்னும் எல்லாரும் வந்திருக்கிய, வாங்க வாங்க. ஏட்டி நீ தான் கூப்பிட்டியோ? ஏட்டி மன்னிச்சுக்கிட்டி, நான் வேற யாரோ கூப்பிடுதான்னு நினைச்சு என்னமோ பேசிவிட்டேன்.
பரவாயில்லக்க.
ஆமா, என்னட்டி எல்லாரும் குத்து பண்ணி தூக்கிட்டு வந்திருக்கிய? ஏட்டி இட்லி எல்லாம் முடிஞ்சு போச்சே. என்னது இட்லி முடிஞ்சிச்சா?
ஆமாட்டி, என்ன எல்லாரும் சமைக்கலையாக்கும்? ஒட்டுமொத்தமெல்லாம் வந்திருக்கிய பாத்திரத்தை தூக்கிட்டு.
ஏன் உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டுப்பா.
ம் ஆமா, எங்களை எல்லாம் பார்த்தா குத்துமணி தூக்கிட்டு இட்லி வாங்க வர மாதிரியா இருக்கு. அதானே என்னன்னு தெரியலையே, 5 குத்துமணில இருக்கு. ஆச்சி எங்க ஆச்சி? ஓரத்துல எல்லாம் கிடக்காவோ?
ஏட்டி மல்லிக்குட்டி, இது என்ன மாசம்?
இப்படி திடுதிடுப்புன்னு கேட்டு விட்டா நான் என்ன சொல்றது? இப்பதான் ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்து, இங்கிலீஷுக்கு ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர் பிறந்து 9வது மாசம்.
விளங்கிச்சு போங்க.
ஏட்டி மல்லிக்குட்டி, லூசு பிள்ளை, நாங்கள் சீமந்த சோறு கொண்டு வந்திருக்கோம் டி.
ஐயே வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
அதான் உள்ள வந்துட்டோமக்க.
ஏ தள்ளுங்கட்டி, அவளுக்கு எனக்கு ஒன்றும் விளங்கல போல, நான் வந்து எடுத்து சொல்லுதேன். ஆ ஆச்சி வாங்க. ஏட்டி, உன் அக்கா மவளுக்கு 5வது மாசம் பிறந்திருக்குன்னு நீ தானே அன்னைக்கு சொன்னா, ஆஸ்பத்திரிக்கு கூட கூட்டு போனியே. ஆமா ஆச்சி, 5வது மாசம் பிறந்திருக்கு. அதான் டி, நாங்க எல்லாரும் சேர்ந்து சீமந்த சோறு கொண்டு வந்திருக்கோம். 5வது மாசம் சீமந்தம். ஐயா ஆச்சி, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நான் உங்களுக்கு இப்ப என்ன சொல்ல பதில் சொல்ல? என்னாச்சு திடீர்னு என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலையே. ஏட்டி, எவ்வளவு நாள் தான் நீ எங்களுக்காக ஓடுவ? அதான் டி, உன்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஆமா, உனக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டுமேன்ட்டு நாங்களே செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். ஐயா ஆச்சி, இதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. என் கூட பிறந்த அக்காலே பிள்ளைய ஒழுங்கா கண்டுக்கிடல, அவளே ஒரு எட்டு வந்து பார்க்கல, நீங்க இப்படி பண்றீங்களே.
ஏட்டி மல்லிக்குட்டி, நாங்கள் கேட்காமலே நீ எங்களுக்கு எவ்வளோ உதவி செஞ்சிருப்ப.
ஆமாக்க, உங்களுக்காக இது செய்ய மாட்டோமா?
ம் ஆமா, எனக்கெல்லாம் வளகாப்பு நடத்தினதே மல்லிக்குட்டி தான். நான் எப்படி பார்த்தா நான் தான் மொதல் ஆளா வந்திருக்கணும். என்ன ஆச்சி முந்திக்கிட்டாவோ? ஐயோ, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏட்டி, ஃபங்க்ஷனை எங்க வச்சுக்கிடலாம்? இந்த ஹாலில் வச்சுக்கலாமா, இல்லாட்டி வீட்டுக்கு பின்னாடி இடம் இருக்குல்ல அங்க வச்சுக்கலாமா? ஐயா ஆச்சி, மறுபடியும் மறுபடியும் நான் அதையே சொல்லுதேன்னு நினைக்காதீங்க. எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. எனக்கு கூட இப்படி ஒரு யோசனை வரல பார்த்துடுங்களேன். மாசமா இருக்க பிள்ளை வீட்டில் இருக்க, அதுக்கு ஒரு பழம் வாங்கி போட்டோம், ஒரு பண்டை வாங்கி கொடுத்தோம், அது கேட்டதை வாங்கி கொடுத்தோம்னே இருந்து போயிட்டேன். 5வது மாசம் நடக்குதுன்னு எனக்கு ஒரு ஞாபகம் கூட இல்லாமல் போயிட்டு பாருங்களேன். நியாயம் எப்படி பார்த்தா அவ சித்திங்கிற முறையில நான் தான் செஞ்சிருக்கணும். ஆனா நீங்களாம் இப்படி முன்னாடி வந்து இந்த காரியத்தை செய்யும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏட்டி, அதெல்லாம் இருக்கட்டும். நல்ல நேரம் போக முந்தி பொண்ணு கிளப்பி கூட்டுவா, பிள்ளைக்கு சோறு ஊட்டி 2 வளையல் போட்டு விட்டுருவோம். ஆ சரிங்காச்சி. அதுக்கப்புறம் 7வது மாசம் வளகாப்பு, அது அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம் டி. ஆ சரிங்காச்சி. அப்ப நாங்க பின்னாடி போய் எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வைக்கோம், நீ பிள்ளைய மட்டும் கூட்டு வந்துரு. ஆ சரிங்காச்சி. சும்மா சரி சரின்னு சொல்லாம போட்டி நேராவது. ஆ சரிங்காச்சி. ஏட்டி வாங்க, நம்ம எல்லாம் பின்னாடி போய் ரெடி பண்ணி வச்சிருவோம். எக்க பிள்ளை முந்தியோட கொஞ்சம் கலரா இருந்த மாதிரி இருக்கல்ல, கண்டிப்பா பொட்ட பிள்ளைதான்.
சே சே, இருக்காது இருக்காது, வயிறே தெரியல பாரு, ஆம்பளை பையனாக தான் இருக்கும். ஏட்டி, அது எப்படி டீ கண்டுபிடிக்கியோ?
ஆமாக்கா, வயிறே தெரியலன்னு வச்சுடுங்களா, கண்டிப்பாக அது ஆம்பளை பையன்தான். இதே இது வயிறு நல்ல பானை மாதிரி இருந்துன்னு வச்சுடுங்க, பொட்டை பிள்ளை.
ஆமாக்கா, இல்லாட்டி அந்த பிள்ளை இருந்ததோட கொஞ்சம் கருத்து இருக்குன்னு வைங்க, அது ஆம்பளை பிள்ளை. கொஞ்சம் கலர் கூடி இருந்ததுன்னா பொம்பளை பிள்ளை.
அடேங்கப்பா, கண்ணாலேயே ஸ்கேன் எடுத்துருவோம் போலயே என்ன பிள்ளைன்னு.
ஏட்டி நெட்டூஸ், இதெல்லாம் பிள்ளை பத்திகளுக்கு தான் தெரியும். உன்னைய மாதிரி வாலிப பிள்ளைக்கு எங்க புரிய போகுது?
ஏட்டிவளா, ஆமாம், நீங்கள் சொல்கிறது உண்மைதான் அண்ணட்டி. வாந்தி நிறைய வந்து ஆம்பளை பிள்ளை, வாந்தியே வரலன்னா பொம்பளை பிள்ளை. ஆமாக்க, முடி வளர்ந்துன்னா ஆம்பளை பையன், முடி கழிஞ்சுன்னா பொம்பளை பிள்ளை.
எடை கூடிச்சுன்னா பொம்பளை பிள்ளை, எடை குறைஞ்சிச்சுன்னா ஆம்பளை பிள்ளை.
என்னமோ ஸ்கேன் எடுக்க ஆஸ்பத்திரிக்கெலாம் போக வேண்டியல, உங்கள் மூணு பேர்கிட்ட கொண்டு விட்டாலே போதும், என்ன பிள்ளைன்னு சொல்லிடுவிய பிள்ளையே.
எம்மாடி, நாங்களாம் உனக்கு அஞ்சாவது மாசம் சீமந்த சோறு கொண்டு வந்திருக்கோம்.
ஏ நான் கொலை விடுதேன்ப்பா.
ஐயே எக்க, இதுக்கும் கொலைய விடுவாவே.
ஏட்டி கொலவங்கிறது ஒரு நல்லது தானே, எது கூட்டா என்ன விடுங்க டீ.
ஏக்க, இதுக்கெல்லாம் கொலை விட முடியாத, சும்மா இருங்க.
எக்க, நம்ம வந்து இவ்வளவு கலகலன்னு இருக்க, அப்போ ஊரையே கூப்பிட்டுருந்தா எப்படி இருந்திருக்கோம்?
ஏட்டி, உனக்கு விவரமே புரிய மாட்டேங்கிட்டி. இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் சொந்தக்காரவிய மட்டும்தான் வருவாவோ, ஊரை கூட்டிலாம் செய்ய முடியாவோ. ஏழாவது மாசம் வளகாப்பு போடுதாவோ பத்தியா, அப்ப நம்பி ஊரை கூட்டுவாவோ.
ஏன்க்கா அந்த மாதிரி?
அதெல்லாம் அந்த மாதிரி தான். பிள்ளை நல்ல கலையா இருக்கா, பொம்பளை பிள்ளை தான் பிறக்குமோ? ஆச்சி, எந்த பிள்ளை பிறந்தாலும் நம்ம பிள்ளை தானே. ஆமா, அப்படி சொல்லு.